Welcome to KALVIAMUTHU. April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான ஒரு முக்கிய செய்தி தான் இது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் தங்களுடைய விடைத்தாள்கள் நகல் கோரி விண்ணப்பித்திருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு முக்கிய அப்டேட் தான் இது. என்ன அப்படின்னா, ஸ்கேன் காப்பியை இன்னைக்கு ஜூன் நாலாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூணு மணி முதல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய விடைத்தாள்களை ஸ்கேன் காப்பியை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா T G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதள முகவரியில் உள்ளே போனீங்க அப்படின்னா அதனுடைய நோட்டிஃபிகேஷனில் S S L C April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு script download அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதை நீங்கள் என்டர் பண்ணி லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விடைத்தாள்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கேன் காப்பியை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விடைத்தாளுடைய நகல்களை பதிவிறக்கம் செஞ்ச பிறகு நீங்கள் வந்து மறுக்கூட்டலுக்கோ இல்லை ரீவேல்யூஷனுக்கோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதே மு இணையதள முகவரியான T G dot T T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதள முகவரியிலேயே அதே நோட்டிஃபிகேஷனில் application for retotalling or revaluation அப்படிங்கிற தலைப்பு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஃபில் பண்ணி உங்கள் ஸ்கூல் மூலமாகவோ இல்லை வந்து அரசு தேர்வுகள் இயக்கம் மூலமாக கொடுத்துட்டு கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரீடோட்டலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரீடோட்டல் அண்ட் revaluation இந்த வாட்டி புதுசாக இந்த வருஷத்துலேருந்து பத்தாம் வகுப்பு மாணவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரீடோட்டலும் பண்ணிக்கலாம், அதுமாரி ரீவேல்யூஷனும் பண்ணிக்கலாம். அது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி ரெண்டு காப்பியை என்ன பண்ணணும் அப்படின்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பிற்பகல் மூணு மணிலேருந்து பத்து ஆறு ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை அஞ்சு மணி வரைக்கும் என்ன பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக சம்மந்தப்பட்ட மாவட்ட அரசு தேர்வு இயக்க அலுவலகத்தில் நீங்கள் ஒப்படைக்கணும். பள்ளிகள் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த செய்தியை நீங்கள் உங்களுடைய ம தெரிந்த உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய sslc ஸ்கிரிப்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறது சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய register number and date of பர்த்தை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நாங்கள் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி அனுப்பி விட்றோம். Thank you for வாட்சிங். மேலும் கல்வி சார்ந்த தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.